Hello guys, welcome to Mami cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை சாம்பார். தேவையான பொருட்கள்: வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு, பொடியாக கட் பண்ணது, முருங்கைக்கீரை தேவையான அளவு. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஒரு அரை ஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம் அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ண தக்காளி இதில் ஆட் பண்ணுறோம். தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் லைட்டாக பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சைப்பழ சைஸ் புளியை ஊற வச்சு இதோட ஆட் பண்ணிக்கிறோம். புளி தண்ணி இதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கிறோம். கலந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி வேக வச்ச பருப்பு தண்ணி இதில் சேர்த்துக்கிறோம். பருப்பு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் புளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் முருங்கைக்கீரையை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கீரை ஆட் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். நல்லா கலந்து விட்டுடணும். முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். இல்லைன்னா க கீரை கசப்பெடுக்கும். ரொம்ப நேரம் கொதித்தாலும் சத்து போயிடும். சுவையான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.